F T P நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றினா, தளபதி விஜய் நடித்த கோட் படம் இந்த வாரம் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக திரையரங்குகள் ஓடிட்டு இருக்கு. அந்த படத்தை பற்றி ரிவ்யூஸ் அண்ட் அனாலிசிஸ் ஆல்ரெடி ராஜா வந்து நம்ம சேனலில் கொடுத்துட்டு இருக்காரு. இன்னும் ரெண்டு மூணு வீடியோ இந்த வீக்கில் வரும். இது ஒரு பக்கம் இருக்க, விஜயோட பொலிட்டிக்கல் கரியரில் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, அவர் இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஒரு விழுப்புரத்தில் ஒரு மாநாடு போடப்படுறதா ஒரு திட்டம் இருக்குது. இன்னும் போலீஸ் அதுக்கு பர்மிஷன் கொடுக்கலன்ற மாதிரி தான் தகவல்கள் இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு திட்டமிட்டபடி நடந்தால் அதுல விஜயிடம் நான் எதிர்பார்க்கின்ற ஒரு ஐந்து அறிவிப்புகள் ஆர் ஒரு அஞ்சு விஷயங்கள்ல நான் கிளாரிட்டி எதிர்பார்க்கிற விஷயங்கள் அப்படின்னு என்னென்ன என்னன்றது நான் இந்த வீடியோல லிஸ்ட் பண்ண விரும்பல. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் விஷயம் என்னன்னா, இதுவரை விஜய் வந்து அரசியல்ல தான் வருவதாக அறிவிச்சிருக்கார். ஒரு கட்சி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் தலைமையில அந்த கட்சி கொடி எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. ஓகே, பட் ஆனால் இதுவரை அவர் பொலிட்டிக்கல் ஸ்பீச் பண்ணதே கிடையாது. அவர் வந்து பண்ண ஸ்பீச் எல்லாமே அவர் சினிமா ரிலேட்டட் தானே தவிர ஒரு பொலிட்டிக்கல் ரிலேட்டடாக அவர் எந்த ஸ்பீச்சும் இதுவரையும் கொடுத்தது கிடையாது. அவர் இன்ஃபேக்ட் அவர் கொடியை அறிமுகப்படுத்துவதாக கூட பெரிய ஒரு ஸ்பீச்சில் ஒன்று கொடுக்கல. அவர் கள்ளக்குறிச்சியில் அந்த ஹாஸ்பிட்டல் விசிட் பண்ணும்போது கூட ப்ரெஸ் எதுவும் ஸ்பீச் கொடுக்கல. ஸோ இந்த மாநாடுல அவர் கொடுக்க ஒரு ஃபர்ஸ்ட் பொலிட்டிக்கல் ஸ்பீச். இதில் வந்து தமிழக வெற்றி கழகம்ன்ற இந்த கட்சியில யார் யார் இருக்காங்க முதல்ல அதுல ஒரு அவர் ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும். ஏன்னா வெளில இருந்து பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து திரைமறைவில் இருக்க மாதிரி தெரியுது. அந்த கட்சியில ரெண்டே பேர் தான் இருக்காங்க. ஒன்று விஜய், இன்னொன்று திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். மற்ற யார் இருக்காங்கன்னு யாருன்னு தெரியல. ஸோ அந்த ஒரு கிளாரிட்டி ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். இதுதான் என் கட்சி, இவங்கெல்லாம் நிர்வாகிகள், ஒரு செய்தி தொடர்பாளர்களாக இவங்க தான் பேசுவாங்க அப்படின்ற அந்த ஒரு கிளாரிட்டியை வந்து விஜய் கொடுக்கணும். சோஃபார் தமிழக வெற்றி கழகம்ன்றது ஒரு கோஸ்ட் பார்ட்டின்னு தான் சொல்லணும். கோஸ்ட் பார்ட்டின்னு என்னன்னா, அது யார் இயக்குறாங்க யார் பண்றாங்க எதுவுமே தெரியல. விஜயின் முகம் அந்த கட்சிக்கு இருக்கு. பட் விஜய் அதுல எந்த அளவுக்கு டிசிஷன்ஸ் எடுக்கிறாருன்றது அதுவும் தெரியல. ஸோ அந்த ஒரு விஷயத்துல நாங்கள் ஒரு கிளாரிட்டி எதிர்பார்க்குறோம். அந்த தமிழக வெற்றி கழகமோட ஸ்ட்ரக்சர் என்னன்னு வெளில தெரியணும், at least top level structure. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, விஜய் தன்னை பொலிட்டிக்கலா யாருக்கு அகெயின்ஸ்டா தான் பாலிடிக்ஸ் பண்ண போறன்றது பொசிஷன் பண்ணிக்கணும். ஏன்னா நீங்க கேட்கலாம், என்னங்க ஒரு தனக்கா விஜய் தனக்காக அரசியல் பண்ணுவாரா இன்னொருத்தர் எதிர்த்து அரசியல் பண்ணுவாரான்னு கேட்கலாம். பட் இன்றைக்கு மாடர்ன் டே பாலிடிக்ஸ்ன்றது யார் ஐடியாலஜிக்கல் பேஸ் இல்லை, பொசிஷனிங் பேஸ் தான். நான் யாருக்கு எதிராக நான் நினைக்கிறேன், யாரை எங்க வீழ்த்த போறேன், யாரை யார் என்னோட எதிரின்றது தான் அதை வச்சு தான் இருக்கு. அம்பேத்கர் கூட சொல்லியிருப்பாரு, ஐடென்டிஃபை your எனிமின்னு. ஸோ நம்ம ஒரு எதிரியை தீர்மானித்து விட்டு தான் நம்ம போருக்கே வரணும். அது அந்த அடிப்படையில் விஜய் தன்னுடைய எதிரி யாருன்றது இந்த ஒரு மாநாட்டில் அதை கிளாரிஃபை பண்ணணும். அவர் வந்து பொதுவாக நான் எல்லா மக்களுக்காக வரேன் அப்படின்னு பிளண்டா கொடுக்கணும். ஸ்பெசிஃபிக்காக அவர் வந்து மாநிலத்தில் ஆட்சிக்கு இருக்கும் திமுகவுக்கு எதிரானவரா, இல்லை மத்திய எதிர் அரசை எதிர்க்கக்கூடிய ஒரு பாலிடிக்ஸ் பண்ண போறாரா, பாஜகவுக்கு எதிரான பாலிடிக்ஸ் பண்ண போறாரா, இதை இதை கிளாரிஃபை பண்ணணும். ஏன்னா இன்றைய தினம் தமிழ்நாட்டு அரசியல்ன்றது ஒரு திமுக வர்சஸ் பாஜகன்ற மாதிரி தான் ஒரு ஒரு பர்செப்ஷன் வார் இருக்கு. ஏன்னா அந்த ரெண்டு ஐடியாலஜியும் ஐடியாலஜிக்கல் பேசிஸ் நிறைய கான்ஃபிளிக்ஸ் இருந்துட்டு இருக்கு. இந்த வாரம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மகா விஷ்ணுன்ற ஒரு ஒருத்தர் ஸ்கூல்ல பேசின பேச்சுக்கு வந்து அரசாங்கத்துக்கும் அரசாங்கம் அவர் மீது ஆக்ஷன் ஆக்ஷன் எடுத்திருக்கு. ஐடியாலஜி பேஸ்டு ஒரு பெரிய ஒரு போரே நடந்துட்டு இருக்கு. அது இது ஒரு பக்கம் இருக்கு. அது ரெண்டு கட்சிகளும் அக்ரெசிவா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்க ஒரு வாக்குவாதத்துல ஈடுபட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் பிஜேபி ஒன்றும் திமுக அளவுக்கு பெரிய கட்சி கிடையாது. அப்படி இருக்கும்போது எந்த சைடு தான் இருக்கேன்னு விஜய் அவர் கிளாரி கிளாரிஃபை பண்ணும். தான் திமுக அதாவது திராவிடியன் ஐடியாலஜி சைடில் இருந்து ஆர்எஸ்எஸ் ஹிந்துத்வா தமிழ் தேசியத்தை எதிர்க்கிறாரா, இல்லை தான் ஹிந்துத்வா பக்கம் இருந்து நான் திமுக எதிர்ப்பு, அதாவது இன்னைக்கு திமுக எதிராக அதிமுக இருக்காங்க, பாஜக இருக்காங்க, நாம் தமிழர் இருக்காங்க, அந்த குரூப்ல இவரும் ஒருத்தர் அப்படின்ற மாதிரி பொசிஷன் பண்ணிக்கிறாரு. இல்ல திமுக பாஜக ரெண்டு பேருமே எதிர் எதிர்க்கணும்னு சொல்லிட்டு நான் நாம் தமிழ் தமிழ் தேசியத்து இருக்காரா, அதை வந்து அவர் கிளாரிஃபை பண்ணணும். ஸோ பொசிஷனிங் ரொம்ப முக்கியம். இந்த மாநாட்டில் அவர் அதை பொசிஷன் பண்ணணும். மூணாவது விஷயம் என்னன்னா, தேர்தலை அவர் எப்படி சந்திக்க திட்டமிட்டு இருக்கிறார்ன்றதை அவர் கிளாரிஃபை பண்ணணும். அவர் வந்து நான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தனியாக கேண்டிடேட் போட்டு நான் வந்து எம்ஜிஆர் மாதிரி நான் ஆட்சி சிஎம் ஆவேன் அப்படின்னு வர போறாரா, இல்லை பக்கத்து மாநிலத்தை சாய்த்த பவன் கல்யாண் மாதிரி நான் ஒரு இருபது முப்பது தொகுதி சீட்டு வாங்கிட்டு நான் ஒரு நான் கை காட்டும் நபரை முதலமைச்சர் ஆக்கன்னு சொல்லி வர்றாரா? அவர் அந்த ஒரு டெ டிசிஷன் ஒரு தான் கிங்கா கிங் மேக்கரான்ற டிசிஷன் எடுக்கணும். பட் ஆனால் இன்றைய தினம் அவருக்கு இருக்க சிக்கல்னா அவர் ஓட் பர்சன்டேஜ் ஆனதால அவர் வந்து கிங் மேக்கரா அவர் யாரும் அக்செப்டும் பண்ண மாட்டாங்க. ஸோ அவர் கிங்கா இல்லையான்றதான் மெயினாக ப்ரூவ் பண்ணணும். பட் அது ஒரு பக்கம் இருக்க நிறைய பேர் விஜயோடன் தங்களை கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோன்ற மாதிரி டாக்ஸ் இருக்கு. நாம் தமிழர் ஒருங்கிணைப்ப சீமான் வந்து ஓப்பனாக விஜய் கூட பேசிட்டு இருக்காரு, நானும் அவர் கூட்டணி வைக்கலான்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அதிமுக விஜய் கூட்டணியும் அப்படி வாய்ப்பு இருக்கு பேசிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ அவர் வந்து இதை கிளாரிஃபை பண்ணும், தான் ஒரு கூட்டணியாக தேர்தலை சந்திக்க போறாருன்னு போறாரா, இல்லை தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி கேண்டிடேட் போட போறாரா என்றது அந்த ஒரு கிளாரிட்டியை வந்து விஜய் கொடுக்கணும். ஏன்னா இதுவரை மற்றவர்கள் விஜய் தங்களுடன் கூட்டணி பேசிட்டு இருக்க விஜய் தரப்புல இது ரிலேட்டடா எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வரல. நான்காவது விஷயம் என்னன்னா, இப்போ அவர் கட்சி ஆரம்பிச்சார், கொடி ஆரம்பிக்க பொறுத்த இப்போ மாநாடு வச்சு ஒரு அரசியல் பேச்சு பேசிட்டாருன்னா நெக்ஸ்ட் ஒன் இயர்ல அவர் பாலிடிக்ஸ் எப்படி நடத்த போறாரு என்றது அதுல ஒரு ஒரு ரோட் மேப்பை வந்து கிளியர் கட்டா அவர் சொல்லி ஆகணும். நான் வந்து ஏ தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்ய போறேன், நான் இந்தந்த மக்களை சந்திக்க போறேன், இந்தந்த பிரச்சனைகளை நான் கேட்டு தெரிஞ்சுக்க போறேன், இதுதான் என்னோட திட்டமிடல் அப்படின்றத அவர் இந்த நெக்ஸ்ட் ஒன் இயர்ல அவர் வந்து கிளியர் கட்டா அந்த அந்த ரசிகர்களுக்கு என்ன என்னமோ சொல்லணும். நீங்களும் இப்போ அடுத்து உள்ளாட்சி தேர்தல் வரும்போது உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட போறாரா, இதெல்லாம் இதெல்லாம் அவருக்கு கிளாரிஃபை பண்ணணும். ஸோ அந்த விஷயத்துல இப்போ அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷன்ல அந்த ப்ராசஸ் கூட இருக்கும். ஸோ இந்த ஒரு கிளாரிட்டி நான்காவது விஷயமா நான் சொல் நான் இது பார்க்குறேன். ஐந்தாவது விஷயம், இந்த விஷயம் வந்து நான் சொல்றதுக்காக என்ன நிறைய பேர் விமர்சனம் விமர்சிக்கலாம், பட் பட் இதுதான் ஃபேக்ட். என்னன்னா, ஒரு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய தலைவராக தான் வரணும்னு நினைக்கிறவங்க வந்து ரொம்பவே இமேஜ் கான்சியஸாக இருக்கணும். தன்னோட பர்சனல் லைஃபும் பர்சனல் இமேஜும் வந்து ரொம்ப க்ளீனாக வச்சு வச்சுக்கணும் அப்படின்றது முக்கியம். விஜயை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவர் பர்சனல் லைஃப் பற்றி நிறைய சர்ச்சைகள் வந்து சமீப காலம் நிறைய பேசிகிட்டு இருக்காருங்க. அவங்க அப்பா அம்மாவோட அவருக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப், அவரை அவர் மனைவி, அவர் ஃபேமிலியோட இருக்கிற ரிலேஷன்ஷிப் பற்றி பல சர்ச்சைகள் ஆல்ரெடி வந்திருக்கு. நான் அதை பற்றி டீட்டெயிலாக பேச விரும்பலை. பட் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு கிளாரிட்டி கொடு கொடுக்கணும். ஏன்னா ஒன்று, நீங்கள் வந்து ஒரு பர்சனல் லைஃப் க்ளீனாக வச்சுக்கக்கூடிய ஒரு பொலிட்டிஷியனாக இருக்கணும். இல்லைன்னா ஓப்பன் புக், என் பர்சனல் லைஃப் என்ன எப்படின்னா உங்களுக்கு என்ன, நான் சொல்கிறது, நான் வந்து ப்ரொக்ரெசிவான ஆள், இப்போ கமல்ஹாசன் மாதிரி, இப்போ பவன் கல்யாண் மாதிரி அதை அந்த கிளாரிட்டியும் கொடுக்கணும். நீங்கள் ரெண்டும் கட்டானா இருந்துட்டு நீங்கள் பர்சனல் லைஃப்பில் ப்ராப்ளம் வச்சுட்டு நீங்கள் வந்து ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இது வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. நான் மக்கள் ஏற்றுக்கிறதுக்கு நாளைக்கு வந்து நீங்கள் ஃபுல் ஃபிளெஜ் பாலிடிக்ஸ் வரும்போது எதிர்கட்சிகள் வந்து இந்த ஒரு விஷயத்துல உங்களை கடுமையாக உங்களை அகெயின்ஸ்டாக பேசுவாங்க. ஸோ அந்த பர்சனல் லைஃப்ல இருக்க ப்ராப்ளத்தை சார்ட் அவுட் பண்ணணும்னு சொல்ற உரிமை நமக்கு இல்லை. பட் பர்சனல் லைஃப்ல என்ன நடந்துட்டு இருக்குன்றதுக்கு ஒரு கிளாரிட்டியை வந்து விஜய் சொல்லணும். ஸோ இந்த ஐந்து விஷயங்களோட கிளாரிட்டியை வந்து இந்த மாநாட்டில் விஜய் கொடுக்கறது ரொம்ப முக்கியம் அவரோட பாலிடிக்ஸ்க்கு. அப்படி இல்லை இன்னும் டைம் இருக்கு, மெல்ல மெல்ல சொல்லுவார் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இந்த மாநாடு இப்போ நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் ஒரு எப்போ சொல்லணும்னு முடிவு எடுக்கிறீங்களோ அப்போ இந்த மாநாடு நடத்தினா நடத்தினா பொருள். ஏன்னா அது சொன்னாதான் அவங்க அடுத்த கட்ட பாலிடிக்ஸ் என்னன்றது மக்கள் பார்ப்பாங்க.